இன்று, சாதி என்ற சொல் பெரும்பாலும் பாகுபாடு, சமத்துவமின்மை மற்றும் ஆழமான பிளவுகளின் உருவங்களைத் தூண்டுகிறது. பல தசாப்தங்களாக பரவியிருக்கும் வெறுப்புக் கதைகளை நீங்கள் கேட்கிறீர்கள், மேலும் மக்களை ஒருவருக்கொருவர் எதிராக அமைக்க ஒரு கருவியாகப் பயன்படுத்தப்படுகிறீர்கள். ஆனால் ஒரு கணம் பின்வாங்கி ஒரு எளிய கேள்வியைக் கேளுங்கள். பெரும்பாலான அன்றாட வாழ்க்கையில் வேலை செய்யும் குடும்பங்களுக்கு சாதி என்பது மற்றொரு வார்த்தையாக இருந்தால் என்னவாகும்? முந்தைய காலங்களில் இந்தியத் துணைக்கண்டம் முழுவதும் சமூகங்கள் தங்கள் தொழில்களால் அறியப்பட்டன. இன்று நாம் எப்படி பேசுகிறோம் என்பதைப் பற்றி சிந்தியுங்கள்: கணக்காளர்கள், மென்பொருள் பொறியாளர்கள், சோதனை பொறியாளர்கள், செயற்கை நுண்ணறிவு பொறியாளர்கள், விற்பனையாளர், சமையல்காரர், நகை தயாரிப்பாளர்கள், சோதனை பொறியாளர்கள், மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள். இவை மக்கள் தேர்ந்தெடுக்கும், கற்றுக்கொள்ளும் மற்றும் கடந்து செல்லும் பாத்திரங்கள். வேலைக்கான பெயர் மக்கள் ஒருவருக்கொருவர் கண்டுபிடிக்கவும், பயிற்சியாளர்களைப் பயிற்றுவிக்கவும், சமூகத்திற்கு சேவை செய்யவும் உதவுகிறது. ஒரு மருத்துவரும் ஒரு பொறியியலாளரும் உரிமைகள் மற்றும் கண்ணியத்தில் சமமானவர்கள். அவர்கள் வெவ்வேறு திறன்களைத் தேர்ந்தெடுத்ததால் மட்டுமே இருவருக்கும் இடையே கோபத்தை நாம் காணவில்லை. வேலை என்பது வேலை சமூகத்திற்கு ஒவ்வொரு கைவினைக் கலையும் தேவை. அதை நாம் நினைவில் வைத்திருக்கும்போது லேபிள்கள் அவற்றின் ஸ்டிங்கை இழக்கின்றன. குடும்பங்கள் பெரும்பாலும் தங்கள் குழந்தைகளை அவர்களின் அடிச்சுவடுகளைப் பின்பற்ற வளர்க்கின்றன. நீங்கள் அதை எல்லா இடங்களிலும் காணலாம்: வணிகர்களின் அடுத்த தலைமுறை வணிகங்களைத் தொடங்குவது அல்லது மருத்துவர்களின் குழந்தைகள் மருத்துவர்களாக இருப்பது மற்றும் மருத்துவர்களை திருமண கூட. திறன்கள், நெட்வொர்க்குகள் மற்றும் கருவிகள் குடும்பங்களில் வாழ்கின்றன என்பதால் இது இயற்கையாகவே உணர்கிறது. தேர்ச்சி என்பது காலப்போக்கில் அருகருகே கட்டமைக்கப்படுகிறது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பல சமூகங்கள் அதையே செய்தன. இது வர்த்தக ரகசியங்களைப் பாதுகாத்தது, நிலையான பயிற்சியை உறுதி செய்தது மற்றும் வாங்குபவர்களுக்கும் புரவலர்களுக்கும் நம்பிக்கையை உருவாக்கியது. இவை ஒரு வித்தியாசமான சகாப்தத்திற்கான நடைமுறை அமைப்புகளாக இருந்தன. எனவே, வேலை மற்றும் கற்றலாகப் பார்க்கும்போது யதார்த்தம் சாதாரணமாகவும் பாதிப்பில்லாததாகவும் இருக்கலாம். முன்பு கெட்டது எதுவும் இல்லை என்று யாரும் கூறவில்லை என்றாலும், அது எல்லா இடங்களிலும், அனைத்து சமூகங்களிலும், பிராந்தியங்களிலும், மதங்களிலும் இருந்தது. ஒவ்வொரு திறமையின் கண்ணியத்தையும் மதித்து தவறுகளை சரிசெய்வதிலிருந்து முன்னேற்றம் வருகிறது. அந்த சமநிலையே சமூகங்கள் வளரும் வழி. இதை கற்பனை செய்து பாருங்கள், இப்போதிலிருந்து சில நூறு ஆண்டுகள் கழித்து, பொறியாளர்களை விட தாங்கள் மேலானவர்கள் என்று மருத்துவர்கள் நினைக்கிறார்கள் என்று யாரோ ஒருவரிடம் கூறுகிறார்கள். பொறியாளர்கள் பல தலைமுறைகளாக புறக்கணிக்கப்பட்டதாகவும், அவர்கள் மருத்துவர்களை வெறுக்க வேண்டும் என்றும் அவர்கள் மீண்டும் கூறுகிறார்கள். அவர்கள் பின்பற்றுபவர்களை நியமித்து கோபத்தைத் தூண்டி, கற்றுக்கொள்வதற்குப் பதிலாக மக்களை சண்டையிடத் தூண்டுகிறார்கள். பொறியாளர்கள் தங்கள் கைவினைகளில் கவனம் செலுத்துவதை நிறுத்துகிறார்கள். மருத்துவர்கள் தங்கள் அண்டை வீட்டாரை நம்புவதை நிறுத்திவிடுகிறார்கள். திறமை மங்குகிறது, சேவைகள் உடைகின்றன, குழப்பத்தில் ஒரு சில மறைக்கப்பட்ட கைகள் அதிகாரத்தையும் செல்வத்தையும் பெறுகின்றன.
இறுதியில் ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுகிறது. இன்று நாம் கவனிக்க வேண்டிய முறை இதுவல்லவா? புதிய முத்திரைகள் மற்றும் பழைய காயங்கள் பிரிக்க பயன்படுத்தப்படும்போது அனைவரும் இழக்கிறார்கள். ஒன்றிணைந்து செயல்படுவதே நமது பலம், ஒருவரையொருவர் நசுக்குவதல்ல. ஒற்றுமை இதோ அதன் இதயம். வேலையை போராக மாற்றும் கதைகளால் எங்களைப் பிரிக்க யாரையும் அனுமதிக்காதீர்கள். கையாளுதல் மூலம் பார்க்கவும். ஒவ்வொரு நபரையும் முதலில் ஒரு மனிதனாக, பின்னர் ஒரு சக தொழில்முறை நிபுணராக சந்திக்கவும். சம உரிமைகள், சம மரியாதை, பகிரப்பட்ட முன்னேற்றம். அன்றாட வாழ்க்கையில் சத்தத்திற்குப் பதிலாக தெளிவைத் தேர்ந்தெடுக்கவும். உங்கள் கைவினையைக் கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்கள் தங்கள் கைவினையைக் கற்றுக்கொள்ள உதவுங்கள், மேலும் நபர்களை திறமை மற்றும் குணத்தால் மதிப்பிடுங்கள், முத்திரைகளால் அல்ல. குடும்பங்கள் மற்றும் வர்த்தகங்களுக்கு இடையே பாலங்களை உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையையும் நடத்தையையும் மேம்படுத்துவதற்கு பொறுப்பாக உணருங்கள், மேலும் வேறொருவரின் விளையாட்டில் ஒரு சிப்பாயாக மாறுவதற்கு மூளைச்சலவை செய்ய வேண்டாம். இது எதிரொலித்தால், உங்கள் குடும்பத்தின் திறன்களின் கதையைப் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வசிக்கும் இடத்தில் வேலையின் கண்ணியத்தை உயிருடன் வைத்திருக்கும் ஒரு நடைமுறையுடன் கருத்து தெரிவிக்கவும். மக்களை ஒன்றிணைக்கும் ஞானம், ஒற்றுமை மற்றும் அனைவருக்கும் சிறந்த தரங்களைத் தேர்வு செய்வோம்.